இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியானது உடலை கபரில் அடக்கம் செய்துவிட்டு அவனுடைய தோழர்கள் திரும்பும் போது அவர்களின் செருப்பின் ஓசையை மையத் செவியேற்கும். அதற்குள் இரண்டு வானவர்கள் அவனிடம் வந்து அவனை எழுப்பி உட்கார வைத்து, முஹம்மத் எனும் இந்த மனிதரை பற்றி நீ என்ன கருதி கொண்டிருந்தாய் என்று கேட்பர். அதற்கவன், இவர் அல்லாவின் நல்லடியாரும் தூதரும் ஆவார் என நான் சாட்சி கூறுகின்றேன் என்பான். பிறகு, நீ கெட்டவனாக இருந்திருந்தால் நரகத்தில் உனக்கு கிடைக்கவிருந்த தங்குமிடத்தை பார். நீ நல்லவனாக இருப்பதால் அல்லாஹ் இதற்கு பதிலாக உனக்கு சொர்க்கத்தில் தங்குமிடத்தை ஏற்படுத்தியுள்ளான் என்று அவனிடம் கூறப்பட்டதும் அவன் அந்த இரண்டையும் ஒரே நேரத்தில் காண்பான். நிராகரிப்பவனாகவோ நயவஞ்சகனாகவோ இருந்தால் கேள்வி கேட்கப்பட்டதும், எனக்கு தெரியாது, மக்கள் சொல்வதையே நான் சொல்லிக் கொண்டிருந்தேன் என்பான். அப்போது அவனிடம், நீயாக எதையும் அறிந்ததுமில்லை, குர்ஆனை ஓதி விளங்கியதுமில்லை என்று கூறப்படும். பிறகு இரும்பாலான சுத்தியால் அவனுடைய இரண்டு காதுகளுக்கும் இடையே பிடரியில் ஓர் அடி கொடுக்கப்படும். அப்போது மனிதர்கள் ஜின்களை தவிர மற்ற அனைத்தும் செவியேற்கும் அளவுக்கு அவன் கத்துவான் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார். ஸஹீஹுல் புகாரி 1338வது ஹதீஸ். தொடர்ந்து இன்னும் ஒரு ஹதீஸ். அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள். ஒரு யூத பெண் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து அடக்கத்தலத்தில் கப்ரு வேதனை பற்றி கூறிவிட்டு, அல்லாஹ் உங்களை மண்ணறை வேதனையை விட்டு பாதுகாப்பானாக என்றும் கூறினாள். பிறகு அடக்கத்தலத்தில் கப்ரு வேதனையை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அடக்கத்தலத்தின் கப்ரின் வேதனை உண்டு என கூறினார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் தொழுகின்ற எந்த தொழுகையிலும் அடக்கத்தலத்தின் கபரு வேதனையிலிருந்து அல்லாவிடம் பாதுகாப்பு கோராமல் இருந்ததே இல்லை என்று அறிவிப்பவர் மஸ்ரூக் பின் அல் அஜ்தஓ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அவற்றில் ஒன்றில் மண்ணறை வேதனை உண்மைதான் என கூடுதலாக இடம்பெற்றுள்ளது. ஸஹீஹுல் புகாரி 1372வது ஹதீஸ். தொடர்ந்து இன்னும் ஒரு ஹதீஸ். கப்ரு வேதனை. பத்ரு போரில் கொல்லப்பட்ட எதிரிகளின் உடல்கள் ஒரு பாழுங்கிணற்றில் போடப்பட்டிருந்தன. அந்த கிணற்றில் கிடந்தவர்களை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய இறைவன் உண்மையாகவே வாக்களித்தவற்றை நீங்கள் அடைந்து கொண்டீர்களா என கேட்டார்கள். இறந்துவிட்டவர்களை அழைக்கிறீர்களே என அவர்களிடம் கேட்கப்பட்டதும், அவர்களை விட நீங்கள் அதிகம் செவியேற்பவர்கள் அல்லர், ஆயினும் அவர்கள் பதிலளிக்க மாட்டார்கள் என கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஸஹீஹுல் புகாரி 1370வது ஹதீஸ். சரி, இதே போல இன்னும் ஒரு பதிவிலும் மறுபடியும் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.